பார்வையற்ற கைத்தறி சங்கம், தமிழ்நாடு பார்வையற்ற இயக்கம் எல்லாம் சேர்ந்து இந்த கருப்பு தினமாக, உலக மாற்றுத்திறனாளி தினம், நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது வந்து கருப்பு தினமாக சொல்கிறோம். ஏன் அப்படின்னா, நம்ம திராவிட முன்னேற்ற கழகம், நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2021 தேர்தல் அறிக்கையில் 294வது வாக்குறுதியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு முறைப்படி பின்பற்றப்படும் அப்படின்னு சொன்னதோடு நிப்பாட்டாமல் நம்ம முதல்வரையா பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சட்டசபையில் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டார். பின்னடைவு காலி பணியிடங்கள் இன்னும் ஓராண்டு கணக்கிடப்பட்டு அந்த 1995லேருந்து கணக்கிடப்பட்டு நிரப்பப்படும், தமிழ்நாடு பார்வையற்ற தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி எல்லாரும் இதில் பயன்படுவாங்கன்னு இன்னும் ஓராண்டுக்குள்ள சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வு நடத்தப்படும் சொன்னார். அதுபடிதான் அரசாணை எண் 20 24/7/2023 அன்னைக்கு வெளிவந்தது. ஆனால் வெளிவந்த அரசாணை 2.5 ஆண்டுகள் ஆச்சு, இன்னும் நடைமுறைப்படுத்தலை. ஆனால் அது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு நாங்கள் நம்பிட்டு இருந்த வேலையிலேயே கடந்த மாதம் அக்டோபர் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு அரசாணை எண் 24ன்னு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அரசாணை பார்த்தீங்கன்னா அரசாணை 20ஐயும் 2008ஆம் ஆண்டு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கொண்டு வந்து அரசாணை 151 செல்லாததாக்கிடுச்சு. இந்த பின்னாடி காலி பணியுமே இல்லை அப்படின்னு சொல்றது தான் இந்த அரசாணை 24. இந்த காலி பணியிடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்றும் சலுகையாக கேட்கல, இது எல்லாமே எங்களோட உரிமை. 1995 ஊனமுற்றோர் பாதுகாப்பு சட்டம், 2016 மாற்றுத்திறனாளி உரிமைகள் சட்டம், இதில் சொல்லியிருக்கிறபடி வேலை வாய்ப்புல எங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு. அது மட்டும் இல்லாமல் 2013 மாண்புமிகு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த வேலைவாய்ப்பை கேட்குறோம். ஆனால் அரசாங்கம் தொடர்ந்து எங்களை வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கு. அவங்க சொன்ன தேர்தல் அறிக்கையில் சொன்ன வாக்குறுதியை தான் நாங்கள் நிறைவேற்ற சொல்கிறோம். எங்களுக்கு வேலை வாய்ப்பு தராமல் வேறு எதை தந்தாலும் அவங்க நாங்கள் பொருளாதாரத்தையும் சரி எங்கள் வாழ்வாதாரமும் முன்னேற்றம் அடையாது. மாண்புமிகு முதல்வர் என்னோட வேண்டுகோள் என்னன்னா, எங்கள் வாழ்வாதாரத்தை பறிக்கிறபடி வந்திருக்கக்கூடிய இந்த அரசாணை 24 உடனடியாக ரத்து செய்யப்படணும். எந்த ஒரு கேள்வி கேள்வியும் உடனடியாக ரத்து செய்யப்படணும். அரசாணை 20 உடனடியாக அமல்படுத்தப்பட்டு அரசாணை 151 உடனடியாக நடைமுறை கொண்டு வந்தால் மட்டுமே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளும்.